தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் வேஷம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதை செல்லும் என்பதிலும் இந்தியாவில் ஒரு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் பந்தாவாசி தாலுக்காங்க பந்தாவாசி டூ சேர்பட்டு செல்லக்கூடிய அந்த மழையர்கோட் ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்டரு உட்பரமாக அந்த சைட் வருது இந்த வழித்தடம் வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக ரெக்கார்டில் பொது வழி விட்டுருக்காங்க ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க தரமான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு ஏக்கர் முப்பத்தி ஐந்து சென்டுங்க ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க இடம் பாருங்கள் ஒரே ஸ்கொயராக இருக்குது நமக்கு இந்த வழித்தடம் வந்து பஞ்சாயத்தில் பொது வழிபாதையாக இருக்குதுங்க முன்னூறு அடி இந்த ச வந்து ஃபிட்டேஜ் வரும் இந்த வழித்தடம் வந்து முந்நூறு அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வருது இதில் வந்து கிணறு இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க முந்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க ஒரே ஸ்கொயராக இருக்குங்க பெண்டு கிண்டு கிடையாது எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா ஓனரில் பேசிக்கலாம் ஒரு சென்டி நிலை ஓனர் வந்து பதினஞ்சாயிரரூபா சொல்கிறாருங்க மிஸ் பண்ணுறாதீங்க தரமான சைட்டுங்க மழை வந்து நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் உட்பரமாக வருதுங்க ஒரு சென்டி நிலை பதினஞ்சாயிரங்க உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க நம்ம சைட்லேருந்து வந்தவாசி இருபது கிலோமீட்டர் வருங்க மேலும் ஊர் நாற்பத்தைந்து கிலோமீட்ரு வரும் சென்னை கிராம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூறு கிலோமீட்ரு வருங்க மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு சென்டிமீட் விலை பதினஞ்சாயிருங்க லோ பட்ஜெட் சைட் வந்துருக்குதுங்க இடம் பாருங்க ஒரே ஸ்கொயராக இருக்குது பெண்டு கிண்டு கிடையாதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு சென்டி விலை பதினஞ்சாயிரங்க முந்நூறு அடி ஃப்ரெண்டேஜுங்க நம்ம சேனலில் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடிய தரங்களை விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறேங்க அதனால் நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஐப் ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு ஒரு சென்டி நூலை பதினஞ்சாயிருங்க கால் பண்ணுங்க என கூட்டினாந்து இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாம் நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க விலையை குறைச்சி பேசினா ஓனராண்ட தாங்க பேசணும் இடம் பாருங்கள் ஒரே ஸ்கொயராக இருக்குங்க பிண்டு கிண்டு கிடையாது ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு வாழ்க என் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்